Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் ஆசாரியர்கள் லேவியர்கள், கர்த்தரே நம் பங்கு. ஆதார வசனம் சங்கீதம் 103 7வது வசனம். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். இது வசனம். தேவனின் அன்பர்களே, நாம் யாவரும் அன்பின் தேவனால் ரட்சிப்படைந்திருக்கிறோம். அவரிடம் கிட்டி சேரவும் பிள்ளை என்ற ஸ்தானத்தை உணர்ந்து அவருக்காக வாழவுமே பரிசுத்த ஆவி நமக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறது. நாம் ஜெபிக்கிறோம், நமக்காகவும் பிறருக்காகவும் பதில் பெற்றுக் கொள்கிறோம். அவர் கொடுக்கும் பதில் மீதே நமது கவனம். பெரும்பாலான சபைகளில் தேவனுடைய அற்புத செயல்களையும் அவர் ஆச்சரியமான கிரியைகளையே போதிக்கப்படுகிறது. மக்களும் விசுவாசிகள் திருப்தி அடைகிறார்கள். இந்த வாரம் தேவன் இப்படியெல்லாம் செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன், நான் அடைவேன், இப்படித்தான் விசுவாசிகளின் பேச்சு இருக்கிறது. இது நல்லது நல்லது. ஆனால் இதையும் தாண்டி அவருடைய வழி என்ற ஒன்று இருக்கிறது. அவருடைய தன்மை, அவருடைய குணாதிசயம், அவருடைய பிரியம், அவருடைய சுபாவம், அவருடைய இருதய துடிப்பு, அவரது மகிழ்ச்சி, இதை பற்றி யோசிக்கவும் இதை புரிந்து அவரோடு சஞ்சரிக்கவும் நமக்கு நேரமும் இருப்பதில்லை, அதை பற்றி யோசனையும் இருப்பதில்லை, துடிப்பும் இல்லை. அதற்கு பிரத்யேக வாஞ்சை இருக்க வேண்டும். நம்மை பற்றியே சிந்தனை இருந்தால் அதை யோசிக்க முடியாது. நம்மை விட்டுவிட வேண்டும். அந்த நம்மை நான் என்பதை மறக்கும் பொழுது இந்த வாஞ்சை வரும். அப்படி வாஞ்சை பெற்றவன் தான் நோவா, ஏனோக்கு, ஆபிரகாம், மோசே, தாவீது, தானியேல். ஆகையால் தான் ஆவியானவர் மேற்கண்ட வாக்கியத்தை பதிவு செய்தார். இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதிலேயே குறிக்கோளாக இருந்தார்கள். இதையும் தாண்டி உறவுகளை வர அவர்களுக்கு தனித்தன்மை அறிய விருப்பமில்லை. இந்த மேலோட்ட நிலையிலேயே இருந்ததனால்தான் காடை கேட்டு அழுதார்கள். மோசேயை அவ்வப்போது எதிர்த்தார்கள். வேவு பார்க்க போய் வந்தபின் அவிசுவாச வார்த்தைகளை பரப்பினார்கள். ஆனால் மோசேயோ அவருடைய வழியில் தன்மையில் நாட்டம் கொண்டான். அவர் எப்படி கிரியை செய்கிறார், என்ன வழியில் நம்மை கொண்டு போகிறார், அவருடைய விருப்பம் என்ன என்பதை அந்த மைய பகுதியிலேயே மோசே இருந்தான். அதனால் தான் எப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கினானோ அப்பொழுதெல்லாம் உடனே உடனே பதில் பெற்றான். தேவன் செய்த அற்புதங்களை இஸ்ரவேலர்கள் பார்த்தார்கள். மோசேயை பின்பற்றி பிளந்த சிவத்த சமுத்திரத்தின் வழியாக நடந்தார்கள். வெளியே வந்ததும் தம்புரு வாசித்து பாட்டு பாடினார்கள். தண்ணீர் கிடைக்கவில்லை என்றதும் முறுமுறுத்தார்கள். பார்த்தீர்களா? இப்படி அழைத்து வந்த தேவனின் அன்பு இயல்பை அவர்கள் ருசி பார்க்க பொறுமை இல்லை. வனாந்தரத்தில் நம்மை சாகடிக்கவா நம் தகப்பன் அழைத்து வந்திருப்பார்?
என்று அவர்கள் யோசிக்கவில்லை. பாருங்கள், அவர் அன்புள்ளவர், நம்மை நடத்துவார் என்று அன்பிலே கட்டுப்பட்டு இருந்திருப்பார்கள் என்றால் மோசேயின் தலைமையின் கீழ் ஒன்று சேர்ந்து துதித்து ஆராதித்திருப்பார்கள். நான் இதைத்தான் வற்புறுத்துகிறேன். எப்படிப்பட்ட தகப்பன் தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மளை மீட்டிருக்கிறார் என்றால் இதற்கு மேல் கொடுப்பதற்கு வேறு என்ன இருக்கிறது? ஜீவனையே கொடுத்த தேவன் மற்றை கொடுக்க மாட்டாரா? இந்த சிந்தை யாருக்கு வருகிறதோ அவர்கள் உள்ளம் மகிழும். அவர்கள் பிரத்யேகமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். மோசேயோ தேவன் கொடுத்த உபகாரங்களுக்கு மேலாக சர்வவல்ல தேவனாகிய நபரையே பார்த்தான். யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 11-12 தேவன் செயலாற்றிய வழி அவருடைய தன்மையும் தமது மக்களை குறித்த வைராக்கியத்தையும் காட்டுகிறது. மோசே இன்னும் இன்னும் மேலான அனுபவத்தை விரும்பினான். அவன் தேவனுடைய செயலை மட்டுமல்ல, தேவனையே அனுபவிக்க விரும்பினான். 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 17ஆம் அதிகாரம் நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். தாவீது தன் தேவன் மீது வைத்த அன்பையும் பயபக்தியும் காணலாம். 1 சாமுவேல் 17:26 ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதுக்கு இந்த விருத்தசேதனம் இல்லாத பெலிஸ்தீன் எம்மாத்திரம் என்றான். பார்த்தீர்கள் அவனுடைய இதய துடிப்பை, வைராக்கியத்தை? தன் தேவனை நிந்தித்ததை தாவீதினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வைராக்கியம் கொண்டான், வெற்றியடைந்தான். அவன் எழுதிய சங்கீதம் முழுவதும் ஆராய்ந்து பார்த்தால் தாவீது தேவன் மீது வைத்த அன்பு, அவரை தேடுவதில் உள்ள ஆர்வம் நாம் அறியலாம். அதனால் தான் இயேசுவையே தாவீதின் குமாரனால் அழைக்கப்படுவார் என்று வேதம் சொல்கிறது. மக்களே, மேலான அவர் அன்பை, அவரது இருதயத்தின் ஏக்கம், விருப்பம் நாடுங்கள், ஜெபியுங்கள். பூமிக்குரியவர்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், கொடுக்கப்படும் என்றுதானே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடுக்கப்படுவதையே நாம் பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தால் அந்த கொடுக்கிற தகப்பனை பார்க்க வேண்டாமா? நீங்கள் பாருங்கள், பழைய ஏற்பாட்டு காலகத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார், என் உள்ளம் உங்களுக்காக கொதிக்கிறது என்கிறார். இவைகள் தேவை என்பது நம்ம பிதா அறிந்திருக்கிறார். இந்த பூமியில் நம்மை பெற்ற பெற்றோர்கள் நமக்கு என்ன கொடுப்பார்கள், எப்பொழுது கொடுப்பார்கள், சரியாக பங்கிட்டு கொடுப்பார்களா என்று எண்ணத்தோடவே நாம் காணப்பட்டால் நமது பெற்றோர்களின் மனம் எப்படி வேதனைப்படும். அதுபோலத்தான் நமது பரமபிதா. அவர் மீது அன்பும் பிரியமும் வைராக்கியம் இருந்தால் அதிகாலை எழும்பி அவரை ஆராதிப்பது நமக்கு கஷ்டமாக இருக்காது, ஆனந்தமாக இருக்கும். விட்டு கொடுப்பது நமக்கு எளிதாக இருக்கும். பிறருக்கு ஜெபிப்பது, கொடுப்பது, உதவுவது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துவது நமக்கு கடினமாக இருக்காது. இதை பற்றி எரேமியா 17:8 சொல்கிறது, மழை தாழ்ச்சியான வருஷத்திலும், அதாவது பாதகமான சூழ்நிலை, வெயில் அதிகம், மழையே இல்லை, அதிலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதமான மரத்தை போல், அப்படிப்பட்ட மரமாக நாம் இருப்போம். இப்படி நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். இதுவே என் ஜெபமாக இருக்கிறது. இதுவே என் ஜெபமாக இருக்கிறது. அதற்கு பேதுரு அவசர குணம் படைத்தவர், 3 முறை வெளியரங்கமாக மறுதளித்தவர், உங்களுக்கு தெரியும். ஆனால் மற்றவர்களை காட்டிலும் அவர் விசேஷமாக மாற்றினார். கர்த்துடையதை காட்டிலும் கர்த்தரையே நேசித்தான் பேதுரு. அதனால் தான் அவரை கொண்டு ஒன்றும் அறியாத மீன் பிடிக்கிறவன் 3000 5000 என்று மக்களை வர செய்து ஆதி திருச்சபையை கட்டினார். தேவன் நம்மிட வெளிப்புறமான காரியங்கள், பேச்சுக்கள், கீழ்ப்படிதல்களை காட்டிலும் அந்த உள்ளான நம்ம இருதயத்தை தான் நேசிக்கிறார். இருதயத்தை தான் எனக்கு தாய் என்று கேட்டார். அவருடைய இருதயத்தை நாம் பார்க்க பழகி கொள்ள வேண்டும். ஆமேன். வாருங்கள் ஜெபிக்கலாம். அன்பு இரட்சகரே, தகப்பனே, உமது ஜீவனை கொடுத்து எங்களை ஜீவனை மீட்டிருக்கிறீர். நாங்கள் உமக்குள்ளும் நீர் எங்களுக்குள்ளும் இருக்கிறீர் கர்த்தாவே. அந்த மேலான மேம்பாடான காரியங்களை கற்றுக்கொள்ளவும் அதை அனுபவிக்கவும் எங்களுக்கு பலன் தாரும். உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் கர்த்தாவே. உம்மை முழுமையாக தேடுகிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. அந்த மேலான உம்மையே தேடும் கிருபை எங்களுக்கு கிடைக்கட்டும். உமது கரத்தில் என்ன இருக்கிறது என்பதையே பார்க்காதபடிக்கு உம்முடைய கண்களை பார்க்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கட்டும் சுவாமி. நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை கர்த்தாவே. உயிரை காட்டிலும் நீர் எங்களை நேசிக்கிறீர். அந்த அளவுக்கு நாங்கள் நேசிக்க எங்களுக்கு பலன் தருவீராக, ஞானம் தருவீராக. நாங்கள் மண் அப்பா, நாங்கள் தகப்பனை திரும்பி வராத காற்று அப்பா, மாமிசம் ஆண்டவரே, இதையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த மேலான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அந்த இதய துடிப்பு, உம்முடைய அன்பின் தாக்கம் இன்று உண்டாகட்டும் சுவாமி. எல்லா மகிமையும் உங்களுக்கே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென்.